ஹாய் வீவர்ஸ், நேபாளில் இப்பொழுது நீங்கள் அறிவீர்கள் ஒரு கலவரம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இசட் ஜெனரேஷன், அது அதாவது டிஜிட்டல் டிஜிட்டல் யுகத்தில் பிறந்த இசட் ஜெனரேஷன் அரசுக்கு எதிராக கலவரத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறது என்ற நியூஸ்களை அடிக்கடி கேள்விப்பட்டு கொண்டிருப்பீங்க. அதுக்கு தொடர்பாக நியூஸாக அல்லது பொலிட்டிக்கலாக அல்லாமல் சைக்காலஜிக்கலாக இதன் பின்னணியில் என்னென்ன காரணங்கள் உண்டு என்று இந்த வீடியோ உங்களுக்காக அலசி ஆராயுள்ளது. எனவே யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள், அடிக்கடி தமிழ் மொழியில் இது மாதிரியான வீடியோக்களை காண்பதற்காக. இசட் ஜெனரேஷன் என்றால் என்னவென்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் இருந்து ரெண்டாயிரத்தி பத்து வரை பிறந்தவர்கள் என்று கூறுகிறார்கள். அவர்களுக்கு இப்பொழுது ஆகக்கூடியது இருபத்தி ஏழு வயதாக இருக்கும் அல்லவா? தொண்ணூற்றி எட்டில் பிறந்தவர் என்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இருபத்தி எட்டு வயதாக இருக்கும். இவர்கள் தான் இசட் ஜெனரேஷன். இரண்டாயிரத்தி பத்திற்கு பிறகு பிறந்தவர்கள் இன்னும் சிறுவர்களாக இருப்பார்கள். ஆகவே இசட் ஜெனரேஷன் என்று தொண்ணூற்றி எட்டில் இருந்து ரெண்டாயிரத்தி பத்து வரைக்கும் பிற பிறந்தவர்கள் குறிப்பிடப்படுகிறார்கள் உலகம் முழுவதும். இவர்கள் ஏன் இசட் ஜெனரேஷன் என்று கூறப்படுகிறார்கள் என்றால், இந்த தொண்ணூற்றி ஏழு தொண்ணூற்றி எட்டு காலங்களில் தான் நீங்கள் அறிவீர்கள் தொழில்நுட்பம் என்பது இப்பொழுது நாம் என்ன அனுபவித்துக் கொண்டிருக்கிறோமோ அந்த தொழில்நுட்பத்தின் ஆரம்ப கட்டத்தை நோக்கி செல்கின்றது. அதாவது மொபைல் ஃபோன் என்பது அப்பொழுதுதான் மிகவும் பிரபலமாக வந்தது உலகம் முழுவதும். அடுத்தது இன்டர்நெட் வந்தது. லேப்டாப் எல்லா நிறைய வீடுகளில் கூட லேப்டாப் வர தொடங்கியது, கம்ப்யூட்டர்கள் வர தொடங்கின. இதனால் உலகம் ஒரு கிராமம் என்ற கான்செப்ட் அப்பொழுதுதான் ஆரம்பித்தது. எனவே அந்த காலத்தில் பிறந்தவர்கள் தான் இசட் ஜெனரேஷனாக இருக்கிறார். அவர்கள் பிறந்ததே இந்த டிஜிட்டலில் தான், ஜிடி டிஜிட்டல் யுகத்தில் தான். அதனை கண்டு கண்டு அந்த டிஜிட்டல் மூலமே தான் அவர்கள் வளர்ந்தார்கள். எனவே அவர்கள் டிஜிட்டல் குழந்தைகளாக தான் வளர்ந்துள்ளார்கள். எனவே இசட் ஜெனரேஷன் என்று கூறப்படுகிறார்கள். ஆகவே அவர்கள் இப்பொழுது வளர்ந்து அவர்கள் பெரியவர்களாகி சுமார் இருபது வயதை அடைந்து விட்டார்கள். எனவே அவர்களது சித்தாந்தங்கள், எண்ணங்கள் என்பவை அதற்கு முன்னர் பிறந்தவர்களை விட வித்தியாசமாக இருக்கின்றது. ஏனென்றால் ஆரம்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் ஆரம்பத்தில் பிறந்தவர்கள் தொண்ணூறு, தொண்ணூற்றி ஒன்று, தொண்ணூற்றி ரெண்டு, தொண்ணூற்றி ஐந்து வரை பிறந்தவர்கள் எடுத்துக்கொள்ளுங்களேன். அவர்களது பழைய சித்தாந்தங்கள் சிலது கண்டு கண்டு அவர்கள் வளர்ந்திருக்கலாம். அது மாதிரி எண்பது, எழுபது, அறுபது இவர் இத இவற்றில் பிறந்தவர்களும் பழைய சித்தாந்தங்களை கண்டு கண்டு வளர்ந்து இருக்கலாம். எனவே அவர்கள் டிஜிட்டல் யுகத்திற்கு மாறினாலும் அந்த பழைய சித்தாந்தங்களும் அவர்களது மனதில் இருக்கலாம். என்றாலும் இந்த இசட் ஜெனரேஷன் என்று நைன்டி எயிட்டிற்கு பிறகு பிறந்தவர்களுக்கு அவ்வாறு இல்லை. அவர் பழைய சித்தாந்தங்கள் என்பவை அந்த நேரம் இருக்கவில்லை. இருந்திருந்தாலும் அவர்களது அவதானம் செல்லவில்லை. அவர்களது அவதானம் சென்றது இந்த டிஜிட்டல் யுகத்தில் தான். எனவே அவர்களது மனம் முற்றுமுழுதாக அவர்களது ஆழ்மனம் வடிவமைக்கப்பட்டுள்ளது இந்த டிஜிட்டல் என்ற யுகத்தில். எனவே அவர்கள் நினைப்பது, அவர்கள் திங்க் பண்ணும் பேட்டர்ன், அவர்கள் பிஹேவ் பண்ணும் பேட்டர்ன் எல்லாம் வித்தியாசமாக இருக்கும். ஏனே அதற்கு முன்னர் பிறந்தவர்களை விட அல்லது அதற்கு பின்னர் பிறந்தவர்களை விட ரெண்டாயிரத்தி பத்திற்கு பிறந்தவர்கள் இப்பொழுது சிறுவர்கள், அவர்களை விட வித்தியாசமாக தான் இருக்குமாம் இசட் ஜெனரேஷன். இது ஆச்சரியமாக இருக்கிறது அல்லவா? அதாவது அவர்களுக்கு முன்னர் பிறந்தவர்களான நைன்டில் நைன்டிஸில் ஆரம்பத்தில் பிறந்த நைன்டிஸ் கிட்ஸ், எயிட்டிஸ் கிட்ஸ் என்று கூறுவார்கள். எயிட்டிஸில் பிறந்தவர்கள், செவன்டிஸில் பிறந்தவர்கள், சிக்ஸ்டீஸ், ஃபிஃப்டி இப்படி பிறந்தவர்கள் இவர்களது திங்க் பண்ணுவதை விட இந்த இசட் ஜெனரேஷன் வித்தியாசமாக இருக்கின்றது என்பதை நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்கள். ஆனால் ரெண்டாயிரத்தி பத்திற்கு பிறந்த அந்த சிறுவர்களை விடையும் விடவும் வித்தியாசமாக இருக்கின்றது. ஏனென்றால் அவர்கள் சிறுவர்கள் தான் இன்னும். அடுத்தது அவர்கள் ரெண்டாயிரத்தி பத்திற்கு பிறகு முற்று முழுதாக டிஜிட்டலைசேஷன் என்பது உருவா உள்ள உருவாகிவிட்டது அல்லவா? டிஜிட்டலைசேஷன் என்பது முற்று முழுதாக உருவாகிவிட்டது. எனவே அவர்களுக்கு டிஜிட்டலைசேஷன் என்பது ஒரு சாதாரண மீடியமாக மாறிவிட்டது. ஆனால் இசட் ஜெனரேஷன் பிறந்த ரெண்டாயிரத்தி பத்திற்கு முன்னர் கால பகுதியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டிலிருந்து ரெண்டாயிரத்தி பத்து வரையான காலப்பகுதியில் டிஜிட்டலைசேஷன் உருவாகி கொண்டிருந்த காலம். அந்த காலத்தில் தான் அவர்கள் பிறந்தார்கள். எனவே அவர்களது மனநிலை வடிவமைக்கப்பட்ட, அவர்கள் குழந்தைகளாக இருந்த போது மனநிலை வடிவமைக்கப்பட்டதற்கும் ரெண்டாயிரத்தி பத்திற்கு பிறகு பிறந்தவர்களது மனநிலை வடிவமைக்கப்பட்டதற்கும் வித்தியாசம் உண்டு. எனவே முற்றுமுழுதாக டி டிஜிட்டலைசேஷன் ஆகிய பிறகு பிறந்தவர்களுக்கு மனம் பெரும்பாலும் பக்குவப்பட்டிருக்கும். சரியா? அது டிஜிட்டலிலேயே பக்குவப்பட்டிருக்கும். அது மாதிரி தான் இந்த நைன்டிஸ் கிட்ஸ், எயிட்டி கிட்ஸ் என்று கூறுகிறோமே, இவர் இசட் ஜெனரேஷனுக்கு முன்னர் பிறந்தவர்கள், அவர்களது மனம் அந்த டிஜிட்டலை ஒரு ஓரளவு உள்வாங்கிக் கொண்டிருக்கும். ஆனால் ட்ரெடிஷனலான கொள்கைகளுக்கு பக்குவப்பட்டிருக்கும். இது ரெண்டுக்கும் இடையில் வந்தவர்கள் தான் யார்? இந்த இசட் ஜெனரேஷன். எனவே அவர்கள் டிஜிட்டல் யுக ஆரம்பிக்கும் அந்த தருணத்தில் பிறந்துள்ளார்கள். எனவே டிஜிட்டல் யுகத்தை பிறகு நன்றாக கற்று இப்போ டிஜிட்டல் யுகத்திலேயே அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். என்றால் அவர்கள் மனம் கொஞ்சம் பக்குவப்படாமல் இருக்கும். எனவே தான் இந்த கிளர்ச்சி போன்ற எண்ணங்கள், அதாவது பாரம்பரியமாக எதை எந்த எந்த ஒரு பிரச்சனையாக அடக்குவது என்றால் பாரம்பரியமாக தொன்று தொற்று கிளர்ச்சிகள், கலவரங்கள், போர்கள் என்பவை நடை நடந்தன அல்லவா? ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி பத்துக்கு பிறகு பிறந்தவர்கள் அவ்வாறு போர்களையோ அதனையோ நாட மாட்டார்களாம். ஆனால் இந்த இசட் ஜெனரேஷன் என்பவர்கள் இரண்டுக்கும் இடையில் அல்லவா இருக்கிறார்கள். இவர்களுக்கு அந்த போர்கள், கலவரங்கள் என்ற மனநிலையும் கொஞ்சம் எங்கோ ஆழ் மனசில் இருக்கின்றது. அது மூலம்தான் நியாயம் கேட்க வேண்டும், எல்லாம் சரியாக இருக்க வேண்டும், சிஸ்டத்தை மாற்ற வேண்டும் என்ற அந்த எண்ணங்களும் இருக்கிறது. முற்றுமுழுதாக சிஸ்டத்தை அமைதியாக மாற்ற வேண்டும், போர்கள் இல்லை கலவரங்கள் இல்லாமல் மாற்ற வேண்டும் என்ற மனநிலை அல்ல. போர்கள் கலவரங்களின் ஊடாகவே அந்த சிஸ்டத்தை மாற்றுவோம் என்ற மனநிலையும் இருக்கிறதாம். எனவே ஆகவே இந்த சைக்காலஜி இவ்வாறு டீப்பாக சொல்வது இந்த இசட் ஜெனரேஷனை பற்றி. ஆகவே தான் இது ஒரு முக்கியமான காரணமாக இருக்கின்றது இந்த நேபாள் கலவரத்திற்கு பின்னால் உள்ள சைக்காலஜியில். எனவே என்ன நடந்தது என்றால், செப்டம்பர் இரண்டாம் தேதி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சோசியல் மீடியாக்கள் தடை செய்யப்பட்டன. இருபத்தைந்து சோசியல் மீடியாக்கள் வரை யூடியூப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், எக்ஸ் வலைத்தளம் போன்ற பல சோசியல் மீடியாக்களும் முற்றுமுழுதாக தடை செய்யப்பட்டன. எங்கு? நேபாளத்தில். உடனே கிளர்ந்தெழுந்தது இசட் ஜெனரேஷன். எவ்வாறு என்றால், அந்த இசட் ஜெனரேஷனுக்கு இடையில் இப்போ அவர்கள் டிஜிட்டலில் என்ன தடை செய்யப்பட்டாலும் எப்படியோ டிஜிட்டலை அணுகும் அந்த அவர்களுக்கு அந்த புத்தி இருந்தது. அதனால் டிஜிட்டல் ஊடாக அவர்கள் தொடர்புகளை ஏற்படுத்திக் கொள்ள, அடுத்தது கனெக்டிவிட்டி என்பது அவர்களுக்கு தெரியும். அடுத்தது ஒரே ஐடியலிசம், ஒரே கொள்கை மாதிரி, ஒரே ஒரே இமோஷன் மாதிரி அவர்களுக்கு இடையில், அதாவது எமது எமது நாம் இவ்வளவு பாரம்பரிய இவ்வளவு காலம் நாம் பாவித்த டிஜிட்டல் மீடியாக்கள் தடை செய்யப்பட்டு விட்டன, எமது எதிர்காலமே சூனியமாகி இருக்கின்றன என்ற ஒரு இமோஷன் எல்லாரிடத்திலும் பரவியது. அடுத்தது அது மாதிரி தான் ஒரு ஒரு காட்டுத்தீ எவ்வாறு பரவுமோ அது மாதிரி பரவிக்கொண்டே சென்றது என்று கூறுகிறார்கள். ஆனால் எனவே எல்லாரும் கிளர்ந்திருந்து விட்டார்கள். அடுத்தது இவர்கள் இந்த இசட் ஜெனரேஷன் ஏற்கனவே நாம் கூறினோம், அவர்கள் பெரும்பாலும் அந்த அவுட்கம், அதாவது ஒரு விடயத்தை நாம் சாதிக்க வேண்டும், எல்லாம் நியாயமாக இருக்க வேண்டும், எல்லாம் சரியாக இருக்க வேண்டும், சிஸ்டம் சேஞ்ச் ஆக வேண்டும் என்று நினைப்பது சரி. ஆனால் அதனுடன் அதற்கு ஒரு வன்முறை அல்லது கலவரம் என்பதை அவர்கள் கையில் எடுக்கிறார்கள். ஏனென்றால் அவர்கள் இரண்டும் கெட்டானாக இருக்கிறார்கள் என்று ஏற்கனவே கூறினோம். அதாவது ரெண்டாயிரத்தி பத்தில் பிறந்த சிறுவர்களும் அல்ல, தொண்ணூற்றி எட்டுக்கு முன்னர் பிறந்த அதாவது ஓல்ட் ஜெனரேஷன் என்று கூறுபவர்களும் அல்ல. அதனால் எனவே இந்த கலவரத்தையும் அவர்கள் அந்த இமோஷனாக கையில் எடுக்க தொடங்கினார்கள். ஒருவர் கலவரத்தை எடுத்தால் இன்னொருவருக்கும் அது பரவும் என்பது சைக்காலஜி. இவ்வாறு பரவி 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 அதன் பிறகு அரசுக்கு எதிர்ப்பான எதிர் எதிரான கொள்கையாக அது இயல்பாகவே மாறி இவ்வாறு கலவரங்களாக அது மாறியது. அந்த கலவரம் எவ்வாறு மாறியது, என்ன நடந்தது, அதன் அவுட்கம் என்ன என்று நாம் இந்த வீடியோவில் ஆராயவில்லை. ஏனென்றால் இது ஒரு சைக்காலஜிக்கல் எஸ்ட்ரானமி அடுத்த விஞ்ஞான சேனலை அன்றி ஒரு பொலிட்டிக்கல் நியூஸ் சேனல் அல்ல. எனவே இந்த சைக்காலஜியின் ஊடாக நாம் உங்களுக்கு மிக டீப்பாக ஒரு சிந்தனையை தூண்டும் அளவில் நாம் இதுவரை கருத்துக்களை பகிர்ந்தோம். என்னவென்றால் இந்த இசட் ஜெனரேஷன் ஏன் இதில் ஈடுபட்டது என்று. அடுத்தது இன்னொரு காரணத்தையும் நாம் பார்க்க வேண்டும். என்னவென்றால் அதாவது இந்த இந்த இதற்கு மே மேலோட்டமாக நாம் பார்த்தால் என்ன காரணமாக இருக்கும் என்றால், இந்த சோசியல் மீடியா தடை செய்ததால் இசட் ஜெனரேஷன் கிளர்ந்தெழுந்தது மாதிரி தோன்றினாலும் அதற்கு இன்னும் பல காரணங்களும் உண்டு. என்னவென்றால் அவர்களது சைக்காலஜிக்கலாக அவர்கள் நெப்போட்டிசம் என்பதை உணர்கிறார். நெப்போட்டிசம் என்பது பிரபலமானவர்கள் ஒரு நாட்டில் அல்லது ஏதோ ஒரு ஒரு துறையில் பிரபலமானவர்களுக்கு வாய்ப்பு கிடைப்பது, பிரபலமானவர்களுக்கு எல்லா சலுகைகளும் கிடைப்பது என்பதாகும். பிரபலம் இல்லாதவர்களை ஒதுக்கி வைப்பது போன்றதாகும். இந்த நெப்போட்டிசம் என்பது எல்லா இடத்திலும் எங்கும் இருக்கின்றது. ஆனால் இந்த நெப்போட்டிசம் என்பதை அந்த இசட் ஜெனரேஷன் விரும்புவதே இல்லை, அவர்கள் அதற்கு இடம் தருவதே இல்லை. அடுத்தது இசட் ஜெனரேஷனை பொறுத்தவரை இது ட்ரெடிஷனல் கொள்கைகள், ட்ரெடிஷனல் பிலீஃப்ஸ், ஏற்கனவே உண்ட அரசியல் சித்தாந்தங்கள், மேலும் அந்த ட்ரெடிஷனலான மத ரீதியான அந்த சித்தாந்தங்கள், இவற்றை அடுத்தது மத ரீதியான பகைமை உணர்வு, இதனை இதனை மேலோங்கி செல்வது போன்றவற்றை அவர்கள் முற்றுமுழுதாக மறுக்கிறார்கள். உலகம் முழுவதும் இதைத்தான் நாம் காணக்கூடியதாக இருக்கின்றது. ஏனென்றால் அவர்கள் டிஜிட்டலை தான் உலகமாக கருதுகிறார்களே ஒழிய ஏற்கனவே வகுக்கப்பட்ட பழைய கொள்கைகளை அல்ல. எனவே இவ்வாறான பழகை பழைய கொள்கைகள் தம்மை ஆள்கின்றன, பழையவர்கள் ஆள்கின்றார்கள், அவர்கள் எம்மை இவ்வாறு அடிமைப்படுத்துகிறார்கள், எமது சுதந்திரங்களை ப பறிக்கிறார்கள் போன்ற எண்ணங்களும் தோன்றியிருக்கலாம். அடுத்தது நேபாளத்தை பொறுத்தவரையில் விசேடமாக உலகம் முழுவதும் அல்லாவிட்டால் நேபாளத்தை விசேடமாக நாம் நோக்கும்போது, ஏனென்றால் அங்குதான் இப்பொழுது அந்த கலவரம் நடக்கிறது, அதை பற்றி தான் நாம் சைக்காலஜியை பேசி பேசிக் கொண்டிருக்கிறோம். எனவே அங்கு கருதும் போது அங்கு ஒரு ஏழ்மை நிலை கூடுதலாக இருக்கின்றது அல்லவா.
பல மக்களும் ஏழ்மை நிலையை தான் வாழ்கின்றனர். எனவே ஆனால் பழையவர்கள் அது ட்ரெடிஷனலாக வந்ததுன்னா அந்த ஏழ்மை நிலையை சகித்துக்கொண்டே வாழ்கிறார்கள். ஆனால் இசட் ஜெனரேஷனினால் அவ்வாறு முடியாது. அவர்கள் இப்பொழுது தாமும் மற்ற மற்ற நாட்டில் உள்ள தமது வயதை ஒட்டிய இளைஞர்கள், ஒத்த இளைஞர்கள் எவ்வாறு முன்னேறுகிறார்கள், உலகம் எவ்வாறு முன்னேறுகிறது என்பது அவர்கள் நூற்றுக்கு நூறு அறிந்து விட்டார். எனவே தாமும் அந்த நிலைக்கு வரவில்லை, அதற்கு யாரோ தடையாக இருக்கிறார்கள், தம்மை ஆள்பவர்கள் தடையாக இருக்கிறார்கள் போன்ற எண்ணங்கள் அவர்களது மனதில் குவியத் தொடங்கின. இது ஒரு கலெக்டிவ் கான்சியஸ்னஸாக மாறி இருக்கின்றது. கலெக்டிவ் கான்சியஸ்னஸ் என்பது இப்போ ஒருவருக்கு மட்டுமல்ல, ஒருவருக்கு வந்த அந்த சித்தாந்தம் இன்னொருவருக்கு வரும், இன்னொருவருக்கு வரும். இப்படி அந்த இசட் ஜெனரேஷன் என்பது, இந்த கலெக்டிவ் கான்சியஸ்னஸ் என்பது மிகவும் அழகாக, அதாவது அழகாக என்று கூறுவதை விட மிகவும் விரைவாக சென்று கவர்ந்துவிடும், எல்லாரும் விட ஒரு ஒரு தொற்று நோய் பரவுவது மாதிரி பரவி விடும். எனவே அவர்கள் அடுத்தது அவுட்கம்மை பற்றி பெருசாக, அதாவது நான் இந்த கலவரத்தில் ஈடுபட்டால் எனக்கு இந்த தண்டனை கிடைக்குமே, எனது வாழ்வே இவ்வாறு ஆகிவிடுமே என்று பெரும்பாலும் சிந்திப்பது இல்லை. அந்த வேளையில் அந்த இமோஷனுக்கு அவர்கள் அந்த உட்பட்டு அவர்கள் அந்த நடவடிக்கைகளை மேற்கொள்ள தொடங்குகிறார்கள். எது எவ்வாறு எனினும் இந்த இசட் ஜெனரேஷனின் சைக்காலஜியை நாம் புரிந்து கொண்டோம். எவ்வு எது எவ்வாறு எனினும் இந்த கலவரம் இதன் மூல மூலமாக எதனையாவது சாதிப்பது என்பது இந்த உலகில் ஒருபோதும் வெற்றி பெற்றது இல்லை. அது இசட் ஜெனரேஷன் செய்தாலும் சரி, ஓல்டு ஜெனரேஷன் செய்தாலும் சரி, யார் செய்தாலும் சரி என்பது நாம் உலகம் முழுவதும் கண்டு கொண்டுள்ள உண்மை ஆகும். பெரிய பெரிய போர்களில் ஈடுபட்டவர்கள் கூட, ஹிட்லர் போன்றவர்கள் கூட, முசோனி போனவர்கள் முசோலினி போன்றவர்கள் கூட, அடுத்தது நெப்போலியன் போன்றவர் கூட, அலெக்சாண்டர் கூட எங்கு இருக்கிறார்கள் என்று இப்பொழுது யாரும் யாருக்குமே தெரியவில்லை. அவர்கள் இந்த முழு நாட்டையும் பிடித்தார்கள், முழு உலகத்தையும் ஆட்சி செய்ய முயற்சித்தார்கள். ஆனால் எங்கு இருக்கிறார்கள் என்றே தெரிய, அவர்கள் இறந்து விட்டாலும் அவர் நெகட்டிவாகத்தான் எல்லாராலும் பார்க்கப்படுகிறார். ஆகவே கலவரம் அவ்வ எந்த பெரிய ஒரு கலவரத்தினூடாக எதனையும் சாதிக்க முடியாது, சாதித்தாலும் அது டெம்பரரியாகத்தான் இருக்கும் என்பது சைக்காலஜி சொல்வது. எனவே இதற்கு என்னதான் தீர்வு? அப்படியானால் கலவரம் என்பது இசட் ஜெனரேஷன் கலவரத்தை முன்னெடுப்பது ஒரு தீர்வு அல்ல. மாறாக இந்த ஓல்டு ஜெனரேஷன் சிந்திப்பது இப்படித்தான், நாம் சிந்திப்பது இப்படித்தான் என்று அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அது மாதிரி தான் ஓல்டு ஜெனரேஷன், இசட் ஜெனரேஷன் என்பது இதுதான். அவர்கள் டிஜிட்டலில் பிறந்தார்கள். எமது குழந்தைகள் கூட, எமது பேரப்பிள்ளைகள் கூட, அதை ஆள்பவர்கள் நினைக்கலாம், எமது பேரப்பிள்ளைகள் கூட இசட் ஜெனரேஷன் தான், அவர்கள் சிந்திப்பது மாதிரி தான் மற்றவர்கள் சிந்திக்கலாம் அல்லவா? ஆகவே அதற்கான சலுகைகளை, அதற்கான திட்டங்களை நாம் வழிவகுப்போம். மற்றும் இசட் ஜெனரேஷன் அவர்களது கருத்துக்களையும் ஆட்சியில், அதாவது பொலிட்டிக்கல் ரீதியாக அவர்களது கருத்துக்கள், அவர்களது சித்தாந்தங்களையும் எடுத்து அந்த ஒரு நாட்டை கொண்டு செல்லும் போது அந்த நாடு மிக விரைவாக விருத்தி அடையலாம். ஏனென்றால் அவர்களது அவர்களிடம் புதிய புதிய திட்டங்கள், ஐடியாக்கள் உண்டு அல்லவா? இவ்வாறான பேச்சுவார்த்தைகள் மூலம் அமைதியான வழியில் இந்த இசட் ஜெனரேஷனுக்கும் ஓல்டு ஜெனரேஷனுக்கும் இடையிலான கெப்பை குறைத்து அவர்கள் சுமூகமாக மாள வாழலாம். இது நேபாளத்தில் மட்டுமல்ல, உலகத்தில் எல்லா நாடுகளிலும் எல்லா இடங்களிலும் இது பொருந்தும் என்பதுதான் சைக்காலஜி கூற வரும் ஒரு விடயமாகும். ஆகவே இந்த வீடியோவினூடாக அலசி ஆராய்ந்தோம் நாம் இந்த நேபாளத்தில் என்னதான் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, அதற்கு காரணம் என்ன, அதற்கு சைக்காலஜிக்கல் ரீதியான, முக்கியமாக சைக்காலஜிக்கல் ரீதியான காரணங்கள் என்ன, அதனை எவ்வாறு தீர்க்கலாம் போன்ற பல விவரங்களை நாம் ஆராய்ந்தோம். எனவே இவ்வாறான வீடியோக்கள் தொடர்ந்தும் வரும். இந்த சேனலில் லேட்டஸ்டான அப்டேட்டுகள் குறித்த சைக்காலஜிக்கல், அஸ்ட்ரானமிக்கல், விஞ்ஞான ரீதியான தகவல்கள் பலதும் வரும். எனவே தொடர்ந்தும் எம்முடன் இணைந்திருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எமது வீடியோக்களை ஷேர் பண்ணுங்கள்.